அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த மீன் எல்லாமே வந்து வாஸ்து மீன் தாங்க இதில் பார்க்குறீங்க. இந்த வாஸ்து மீன் வந்து பாருங்கள், இதில் ரெண்டு டைப்பாக வந்து வச்சுருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், இந்த கோல்டு மீன் இப்போ கலர்லேயே வந்து பாருங்கள், வாஸ்து மீனை வந்து இதில் மிங்கிள் பண்ணியிருக்காங்க. அதே இதுக்கு தூரத்துலேருந்து பார்க்குறப்ப வந்து கோல்டு பீஸ் மாதிரி தான் இருக்குது. கிட்ட போய் போனால் தான் அந்த தலையில் வந்து அழகான கொண்டை, அந்த பூ கொண்டை இருக்குல்ல, அது வாஸ்து மீனுக்கு அழகு அதிகம் இருக்கும். அது கிட்ட போனால் தான் தெரியும். இந்த பீஸ் எல்லாமே வந்து பாருங்கள், ரெண்டு வெரைட்டியுமே 5000லேருந்து 5500 வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வாஸ்து மீன் காமிக்கிறேன் பாருங்கள். இதில் ரெண்டு கலர் இருக்குது பாருங்கள். பியூராக ஒயிட்டாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 5000. அந்த அதுலேயே வந்து கொஞ்சம் கலர் கலராக சிவப்பு, கருப்பு, மஞ்சள் அதெல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 5500 வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாமே வந்து ஏதோ நம்ம மீனை பிடிச்சி வண்ணம் தீட்டி விட்டாப்புல இருக்குது. இந்த மீன்லாம் எப்படி தான் அவங்க உருவாக்கியிருப்பாங்கன்னு தெரியல. சூப்பராக இருக்குது இந்த மீன். திருச்சி பொன்மலை சந்தையில் தான் இந்த மீன் வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் சந்தைக்கு போனால் குறைஞ்ச விலையில வந்து மீன் வாங்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.